ஹிந்தி மொழி திணிப்பை ஏதோ நாங்கள் எதிர்க்கப் போகிறோம், மீண்டும் தாறு சட்டி எடுக்க வேண்டும் போல் இருக்கிறது என்று திமுக செயல் தலைவர் ஸ்டாலின் அவர்களும் திக தலைவர் வீரமணி அவர்களும் பேசத் துவங்கியிருக்கிறார்கள். முதலிலே ஒரு விஷயத்தை நான் தெளிவுபடுத்த விரும்புகிறேன். எந்த மொழியையும் தமிழ் மக்கள் மீது பாஜக அரசு திணிக்காது. ஏனென்றால் திணிப்புக்கு விரோதமானவர்கள் நாங்கள். அதோடு மட்டுமல்ல, தமிழ் நம்முடைய பண்பாட்டின் அடையாளம். தமிழ் மொழியின் வளமையை பற்றி நீட் அமைப்பின் மாநாட்டிலே பாரத பிரதமர் பேசியிருக்கிறார். இந்த நாட்டில் இருக்கின்ற அனைத்து முதல்வரும் இருக்கின்ற கூட்டத்திலே பேசியிருக்கிறார். அது மாத்திரமல்ல, ஐநா சபையிலே திருக்குறளை பேசியவர் வாஜ்பாய் அவர்கள். ஆகவே இவர்கள் ஏதோ தமிழ் வளர்ச்சிக்காக, தமிழ் உணர்வுக்காக குத்தகை எடுத்தவர்கள் போல் இவர்கள் பேசக்கூடாது. என்னுடைய கேள்வி, திராவிட முன்னேற்ற கழகம், திராவிட கழகத்தில் இருக்கின்ற அமைச்சர்கள், முன்னாள் அமைச்சர்கள், மாவட்ட செயலாளர்கள், ஒன்றிய செயலாளர்கள், உங்கள் குழந்தைகளை சிபிஎஸ்இ பள்ளிக்கூடத்திலே ஹிந்தியும் சமஸ்கிருதம் படிக்கச் செய்கிறீர்களே, அது என்ன வேடம் இல்லையா? இரட்டை நிலைப்பாடு இல்லையா? இரட்டை நாக்கு இல்லையா? இதை கேட்டால் என்ன சொல்கிறார்கள்? நாங்கள் ஹிந்தி திணிப்பதைத்தான் எதிர்க்கிறோம், ஹிந்தி கற்பதை எதிர்க்கவில்லை என்று. வாருங்கள் வழிக்கு, ஹிந்தி கற்பதை எதிர்க்கவில்லை அல்லவா? பணம் இருக்கின்ற நீங்கள் தான் சிபிஎஸ்இ பணத்தை கொட்டி கொடுத்து உங்கள் குழந்தைகளை படிக்க செய்ய வேண்டுமா? ஏன் சாதாரண ஏழை தமிழன் தேவை என்றால் விருப்ப பாடமாக ஹிந்தியையும் கற்கலாம் என்று அரசு பள்ளியிலே வைத்தால் என்ன? அதுல என்ன உங்களுக்கு ஆட்சேபம் இருக்கிறது? அது திணிப்பு இல்லையே. விருப்ப பாடம் என்று சொல்லிவிட்டாலே விரும்புபவன் படிப்பது, அதுல திணிப்பு கிடையாது. அது மாத்திரமல்ல, இவர் இந்த இயக்கங்களை வைத்திருக்கின்ற அனைவருமே திக திமுக அமைப்பை சேர்ந்தவர்கள், அவர்களே பள்ளிக்கூடம் நடத்துகிறார்கள். அது சன்ஷைனா சன்னின்லா ஷைனா என்று எனக்கு தெரியவில்லை. வேளச்சேரியிலே அந்த பள்ளிக்கூடத்திலே வெறும் தமிழ், ஹிந்தியும் சமஸ்கிருதம் மட்டும் சொல்லித் தரப்படுகிறது. தமிழ் ஒரு பாடமாக கூட இல்லை. ஆகவே அதற்கு யார் காரணம்? அது மாத்திரமல்ல, நெடுஞ்சாலையிலே இருக்கின்ற சைன் போர்டுல ஹிந்தியும் சேர்த்து எழுத வேண்டும் என்று உத்தரவு போட்டது TR Balu அவர்கள் அமைச்சராக இருந்த பொழுது. அதை எடுத்து காட்டிய பொழுது BJP க்கு எதிராக நீங்கள் வேடம் கட்ட பார்க்கிறீர்களா? அதோடு மட்டுமல்ல, சிபிஎஸ்இ பள்ளிக்கூடத்துல 10வது வரை ஹிந்தி கட்டாய பாடமா இருக்கணும்னு தமிழ்நாட்டுக்கு சொல்லி இருக்கு. ஹிந்தியை தாய்மொழியாக கொண்ட மாநிலத்துல மட்டும் சொல்லி இருக்கு. சமீபத்துல கேரளாவில சிபிஎஸ்இ பள்ளிக்கூடமா இருந்தாலும் கேந்திரிய வித்யாலயமா இருந்தாலும் 12வது வரை +2 வரை அங்க மலையாளம் கட்டாய பாடம்னு அங்க சட்டம் கொண்டு வரப்பட்டிருக்கிறது. ஏன் தமிழ்நாட்டில் செய்யல? ஆகவே மக்களே புரிந்து கொள்வோம், இளைஞர்களே இவர்களை புரிந்து கொள்வோம். பக்தனை போலவே பகல் வேஷம் போட்டு, தமிழ் பக்தனை போலவே பகல் வேஷம் போட்டு எத்தனை காலம்தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டிலே என்கின்ற ஒரு வரிகள் எனக்கு நினைவு வருகிறது. இவர்களுடைய போலித்தனத்தை எதிர்க்க வாருங்கள் வாருங்கள் என வரவேற்கிறேன்.